இன்றைக்கி வந்து கிறிஸ்துமஸ்ஸு, இயேசு கிறிஸ்துவோட பிறந்த நாள். இயேசு கிறிஸ்துவை வந்து ஏன் மக்கள் கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அவர் வெள்ளையாக இருக்கார்ல, அதனால தான் வந்து கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க. அதுவே வந்து ஒரு ஆப்பிரிக்க கருப்பர் போல் இயேசு கிறிஸ்து வந்து ஒரு ஆப்பிரிக்கர்னு வச்சுக்கோங்க, கருப்பாக இருக்கார். அவரை யாரும் கடவுளாக ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவரை கடவுளாக ஏற்றுக்கிட்ட நாட்கள்லாம் வந்து ஒரு நிறவெறியெல்லாம் எவ்வளோ ஐரோப்பியர்களுக்கு எந்த அளவுக்கு நிறவெறி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பயங்கரமான நிறவெறி பிடிச்சவங்க. அதாவது சாதி வெறி எப்படி இந்தியர்கள்ட்ட இருக்கோ அதுபோல் இந்த வெள்ளை நிற மக்களுக்கு நிறவெறி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அப்படி இருக்கும்போது ஒரு கருப்பராக ஒருவேளை இயேசு கிறிஸ்து வந்து கருப்பராக இருந்தார்னு வச்சுக்கோங்க, அவரை வந்து கடவுளாக எப்படி ஏற்றுப்பாங்க? ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ இந்தியர்களும் இயேசு கிறிஸ்துவை ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க? அவர் வெள்ளையாக இருக்கார், அதனால தான் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ ஆங்கிலேயர்கள்ட்ட நாம ஏன் அடிமையானோம்? ஆங்கிலேயர்கள் வெள்ளையாக இருக்காங்க, அதனால நம்ம அடிமையானோம். நம்மளை அடிமைப்படுத்துகிற ஆப்பிரிக்காவிலேருந்து கருப்பு நிறமுடைய மக்கள் வந்து நம்மளை அடிமைப்படுத்தியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அடிமைப்படுத்தியிருக்க முடியுமா? முடியாது. ஆங்கிலேயர்கள் வெள்ளையாக இருக்காங்க. அதுபோல் பிராமணர்களுக்கு ஏன் மக்கள் அடிமையானாங்க? பிராமணர்கள் வெள்ளையாக இருக்காங்க, அதனால தான் பிராமணர்களுக்கு அடிமையானாங்க. பிராமணர்கள் கருப்பாக இருக்காங்க, நம்மளை மாதிரியே கருப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளாம் முன்னாடி கருப்பாக தான் இருந்தோம், இப்போ தான் கொஞ்சம் மாநிறமாகி வெள்ளையாகி மாறிட்டு வரோம். அப்போ முன்னாடி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தமிழ்நாட்டுக்காரங்க, இந்தியர்கள், தென்னிந்தியாக்காரங்கெல்லாம் ரொம்ப கருப்பாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பிராமணர்களும் கருப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அவங்கள யாராவது உயர் சாதின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அவங்க வெள்ளையாக இருக்கிறனால தான் அவங்கள வியந்து பார்த்தோம், என்னடா வித்தியாசமாக இருக்காங்களே. அவங்களும் விவசாயமே பார்க்க மாட்டாங்க. யார்? நம்ம பிராமணர்கள். ஏன்னா விவசாயம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, வெயிலில் காஞ்சி மழையில் நனைஞ்சி விவசாயம்லாம் பார்த்தாங்கன்னு நிலத்தில் இறங்கி விவசாயம்லாம் பார்த்தாக்க கருப்பாயிடுவோம். அப்போ கருப்பு தான் அவங்களுடைய வாழ்க்கைக்கான முதலீடு, வாழ்வாதாரத்திற்கான ஒரு முதலீடுங்கிறது அந்த வெண்மை நிறம் தான் அவங்களுக்கு ஒரு முதலீடு. பிராமணர்களை உயர் சாதின்னு அவங்க அந்த மரியாதையை எப்படி சம்பாதிக்கிறாங்க? வெண்மை நிறமாக இருக்காங்க அப்படிங்கிறனால தான். எப்படி அவங்க இவ்வளோ காலம் வந்து 2000 வருஷமாக, கிட்டத்தட்ட 1500 வருஷமாக விவசாயமே பார்க்காம வாழ்ந்துருக்காங்கன்னா அந்த வெண்மை நிறத்தை பாதுகாக்கிறதுக்கு அது. அதனால தான் நம்ம அவங்கள உயர் சாதின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்களுக்கு நிறைய சௌகரியமாக இருக்குது. மற்றவங்கெல்லாம் நிலத்தில் இறங்கி வேலை பார்த்து கஷ்டப்பட்டு வாழ்ந்த காலங்களில் அவங்க ஈஸியாக வாழ்ந்துருக்காங்க. இந்த மூட நம்பிக்கை சடங்குகளை செஞ்சு மக்கள்கிட்ட. அப்போ அதுக்கு அந்த வெண்மை நிறம் தான் காரணம். அவங்கள உயர் சாதின்னு நினைக்கிறதுக்கு அந்த வெண்மை நிறம் தான் காரணம். உயர் சாதின்னு அவங்கள நம்ம நம்புறதுனால தான் அவங்களுக்கு அப்படி ஒரு சௌகரியமான வாழ்க்கை எல்லா காலத்துலேயுமே இருந்திருக்கு. கடந்த காலங்களில் அவங்க போருக்கெல்லாம் போக மாட்டாங்க. மற்ற மக்கள்லாம் பார்த்திங்கன்னா போரிட்டு போரிட்டு செத்து மடிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க.
போரிட்டு சண்டைக்கு போய் வீட்டுக்கு ஒருத்தர் சண்டைக்கு போகணும் அப்படிங்கிற காலத்தில் கூட பிராமணர்கள் போருக்கு போக மாட்டாங்க. போர்லேருந்து தப்பிச்சிருவாங்க. போருங்கிறது அன்னைய காலத்தில் மிக கொடூரமானது. எல்லோரும் கையில் வாள், ஈட்டி, கத்தின்னு சண்டைக்கு போகிறக்காக எடுத்துகிட்டு போவாங்க. திரும்பி வரும்போது கை இல்லாமல் வருவாங்க. கை இல்லாமல் அங்கே கிடக்குறாங்க. நான் வந்துட்டேன், எனக்கு நான் தப்பிச்சிட்டேன், அவர் இறந்து போயிட்டார், அந்த வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார், இந்த வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன், என் மூத்த பையன் கல்யாணம் ஆகிற வயசு, இன்னும் ஒரு மாதத்தில் அவனுக்கு கல்யாணம், அவன் செத்து போயிட்டான் போரில். கொஞ்சம் அவன் வந்து திரும்புறதுக்குள்ளே வந்து வயிற்றுல குத்திட்டானுங்க. அப்படி இப்படின்னு ஒரு அன்னைக்கு காலகட்டம்லாம் வந்து ஒரு போர்னாலே அவ்வளோதான். ஒரு சும்மா ஒரு அந்த ஒரு 1000 பேர் அந்த பக்கம் வந்து கத்தி அம்பு, இந்த பக்கம் ஒரு 1000 பேர் 2 பேர் கடந்து சண்டை போட்டால் என்ன ஆகும்? அப்படி தான் அன்றைக்கி போர்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த போர்லேருந்துலாம் அவங்க பிராமணர்கள் தப்பிக்கிறாங்க பாருங்கள். ஒரு அந்த தப்பிக்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் எதனால்? உயர் சாதி, நாங்கள் வெண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காரணம் காட்டி நாங்கள் உயர் சாதி அப்படின்னு சொல்லிட்டு மக்களை நம்ப வச்சு அவங்க நிறைய இந்த மாதிரி. அப்போ அந்த வெண்மை நிறம் தான் அவங்கள போரில் ஈடுபடாமல், போரில் கலந்து கொள்ளாமல் தப்பிக்க வைக்குது. அப்போ அவங்க வெண்மையாக இருக்கிறனால தான் நம்ம அவங்கள உயர்ந்த சாதின்னு சொல்ல வந்தோம். அவங்க நம்மளை மாதிரி கருப்பாக இருக்காங்க, நம்மளை மாதிரி மாமிசம், நம்ம மக்களை போல் மாமிசம் சாப்பிட்றாங்க, சும்மா லெக் பீஸை கடித்து சாப்பிட்டு கருப்பாக இருந்துட்டு நாங்கள் உயர்ந்த சாதின்னு சொன்னால் யாராவது பிராமணர்களை உயர்ந்த சாதின்னு நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதுபோல் இயேசு கிறிஸ்துவை ஏன் வந்து அவரை கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவர் வெண்மை நிறம் தான், வெண்மை நிற மோகம்தான். இந்திய மக்கள் ஏன் அவரை கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க? வெண்மையாக வெள்ளையாக இருக்கார். ஆங்கிலேயர்களுக்கு நாம் அடிமையாக இருக்கிறதுக்கு நாம் சம்மதிச்சோம்ல 300 வருஷமாக. நம்மளே விருப்பப்பட்டு பெருமையாக தான் நினச்சோம். ஏற்கனவே நம்ம வந்து வெள்ளையாக இருக்கிற பிராமணர்களுக்கு அடிமையாக இருந்தோம். இவங்க அதை விட வேறு மாதிரியான வெண்மை நிறமாக இருக்காங்க, புதுசாக இருக்குது, இது புதிய அனுபவமாக இருக்குது, அடிமைத்தனத்தில் ஒரு புதிய அனுபவமாக இருக்குது. ஆங்கிலேயரிடம் அடிமையாக இருப்பது இந்தியர்களுக்கு புதுமையான ஒரு அனுபவமாக இருக்குது. ஏற்கனவே நாங்கள் பிராமணர்களுக்கு அடிமையாக இருந்தோம் ஒரு 1000 வருஷம், 1500 வருஷமாக, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிமையாக இருந்தால் நம்ம மீண்டுருவோம், அடிமைத்தனம் தான் நமக்கு விடுதலை கொடுக்கும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஏன்னா ஆங்கிலேய அடிமைத்தனம் புதுமையானது. அவங்க பள்ளிக்கூடம்லாம் கட்டி கொடுக்குறாங்க, பள்ளிக்கூடம்லாம் கட்டி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. பிராமணர்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு நல்லா இருக்குது, இந்த அடிமைத்தனம் நம்மளை காப்பாற்றிடும் அப்படின்னு மக்கள் நம்பினாங்க. ஆங்கிலேயர்களை வந்து ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருக்க நம்ம சம்மதிச்சாங்க. சம்மதித்து 300 வருஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் போராடி தான் அது அடிமைத்தனம் தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம விடுபட்டு வந்தோம். ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருந்ததுக்கு காரணம் அவங்க வெண்மையாக இருக்கிறது தான் காரணம். வெள்ளையாக இருக்கிறனால தான். கருப்பாக இருந்தால் அவருக்கு நம்ம அடிமையாக இருக்க மாட்டோம். அதுபோல் இயேசு கிறிஸ்துவை நாம ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அவர் வெள்ளையாக இருக்கிறதுனால தான். வெள்ளையாக இருக்கிறனால தான் அவரை நம்ம கடவுளாக ஏற்றுக்கிட்டோம். நமக்கே ஏற்கனவே தாழ்வு மனப்பான்மை இருக்குது, நம்ம கருப்பாக இருக்கமேங்கிற தாழ்வு மனப்பான்மை கருப்பாக இருக்கிற அத்தனை பேருக்கும், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே இருக்குது. ஆப்பிரிக்க நிற மக்கள் ஏன் வந்து அவங்க அடிமையானாங்க? அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்ம கருப்பாக இருக்கிறோம் அப்படின்ட்டு. வெள்ளையாக இருக்கிறவங்க ஏன் அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா நம்ம வெண்மையாக இருக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ ஆப்பிரிக்க மக்கள் கருப்பாக இருக்காங்க. கருப்பாக இருக்கிற இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்ம கருப்பாக இருக்கிறவங்கிற தாழ்வு மனப்பான்மை, வெள்ளை நிற மக்களை உயர்ந்து பார்க்குற, உயர்வாக பார்க்குறாங்க. அதுபோல் வெள்ளை நிற மக்களை என்ன நினைக்கிறாங்க, இந்த கருப்பு நிற மக்கள் நம்மளை உயர்வாக நினைக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதே நேரத்தில் வெள்ளை நிற மக்களை, கருப்பு நிற மக்களை அந்த வெள்ளை நிற மக்கள் தாழ்வாகவும் நினைக்கிறாங்க. அவங்களும் தாழ்வாக நினைக்கிறாங்க, கருப்பு நிற மக்களும் தங்களை தாழ்வாக நினைக்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது தான் ஒரு வெள்ளை நிற மக்கள்லேருந்து இயேசு கிறிஸ்து கடவுளா அப்படின்னும்போது அதை இவங்க இன்னும் பெருமையாக ஏற்றுக்கிறாங்க. ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருக்கிறதே நம்ம பெருமையாக ஏற்றுக்கிட்டோம். அதுபோல் இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கிறதுல நமக்கு இன்னும் பெருமை தானே. ஏற்கனவே மக்களுக்கு வெண்மை நிற மோகம் இருக்குது, நம்ம வெள்ளையாயிட மாட்டோமாங்கிற இது இருக்குது. அப்போ நம்ம வெள்ளை நிறத்தில் ஒரு கடவுள் இருக்கார், அப்போ அவரை நம்ம கடவுளாக ஏற்றுக்கிட்டால் நாமளும் வெள்ளையாக மாற மாட்டோமா, மாறிட மாட்டோமா, மாறிடுவோம் கண்டிப்பாக அப்படின்ட்டு மக்கள் நம்பினாங்க. வெண்மை நிறத்தில் இருக்கிற இயேசுவை நாம் கடவுளாக ஏற்றுக்கொண்டால் நாமளும் கண்டிப்பாக வெண்மை நிறமாக ஆகுவோம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. கடைசியில் அதான் உண்மையாக நடந்தது. இந்த கிறிஸ்தவர்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவே இருப்பாங்க. நீங்கள் வந்து கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், மற்றவங்களோட ஏற்கனவே பிராமணர்கள் வெண்மையாக இருக்காங்க. அதுபோல் வந்து முஸ்லீம்கள் வெண்மையாக இருக்காங்க. அது காரணமும் வந்து முகமது நபி அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெண்மையாக இருப்பாங்க. அப்போ முகமது நபியை அவங்க கடவுளாக ஏற்றுக்கிட்டே கூட வெண்மை நிறம் தான் காணும். அப்படி வெண்மையாக இருக்கிற முகமது நபியை கடவுளாக ஏற்றுக்கிட்டனாலேயே முஸ்லீம்கள்லாம் வெண்மையாக மாறிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு கருத்து ரீதியாக அந்த கருத்து ரீதியான ஒரு மாற்றம் தான் நிறத்தையே மாற்றக்கூடியது. அது மாதிரி இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கிறாங்க. வெண்மை நிறத்தில் இருக்கிற இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கும் போது அந்த கிறிஸ்தவர்கள் இருக்காங்களே, இந்திய கிறிஸ்தவர்கள், கருப்பாக இருக்கிற கிறிஸ்தவர்கள், இந்தியாவில் இருக்கிறவர்கள், அவர்கள் வெண்மையாக மாறிட்டு வருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லாம் வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க அந்த ஏரியாவில். திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம்லாம் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அவங்க வெள்ளையாகவே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த கிறிஸ்தவர்களை அந்த இயேசு கிறிஸ்துவ கடவுளாக ஏற்றுக்கிறாங்கல்ல, அதாவது ஒரு ஆங்கிலேயர்கள், அதாவது ஆங்கிலேயராக அவர் என்ன யூதர் அதை விடுங்க, அந்த அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு அந்த வெண்மை நிற மோகத்தின் அடிப்படையில் தான் அவரை கடவுளாக ஏற்றுக்கிறாங்க. இவங்க அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுவாங்க, தங்களை ஒரு ஆங்கிலேயராக நினச்சிப்பாங்க. இயேசு கிறிஸ்து எந்த சமூகத்திலிருந்து வந்தாரோ, எந்த நிறத்தை பின்பற்றி எந்த நாட்டிலேருந்து வந்தாரோ அந்த நிற மக்களாகவே இவர்கள் இந்த இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் நினச்சிப்பாங்க. தங்களை நினச்சிக்கிட்டு அவங்கள போல் பேர் வச்சுப்பாங்க, அவங்கள போல் உணவு சாப்பிடுவாங்க, அவங்கள போல் ஒரு கலாச்சாரத்தை உடையை அணிந்து கொள்வார்கள். அவங்கள போலவே வீடு எல்லாமே அப்படி தான் இருக்கும். வீடு அவங்க வாழ்க்கை முறையே அப்படி தான் இருக்கும். ஆங்கிலேயர்களை இப்போ அந்த கிறிஸ்தவர்களைப் போலவே இருக்கும். அந்த இயேசு கிறிஸ்துவின் அந்த பிறப்பிடம் இது அந்த ஆங்கிலேயர் அது போலவே இருக்கும். அதனாலே இவங்க வெண்மை நிறமாக மாறுவாங்க. முஸ்லீம்கள் ஏன் வெண்மை நிறமாக மாறுறாங்க? அவங்க முன்னாடி கருப்பாக தான் இருந்திருப்பாங்க. முஸ்லீம் முகமது நபி வெண்மை நிறமாக இருக்கார்.
அதனால் அவரை போலவே அவர் வாழ்ந்த நாட்டில் அந்த மக்கள் பின்பற்றுகிற அந்த கலாச்சாரத்தை அந்த முஸ்லீம்கள் இங்கே பின்பற்றுவாங்க. பேரெல்லாம் அப்படியே வச்சுப்பாங்க. முஸ்லீம் பேரெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, அவங்க பழக்க வழக்கங்கள், உணவு முறை எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இவங்க தங்களை வந்து ஒரு முகமது நபி எந்த நாட்டை சேர்ந்தவரோ அந்த நாட்டை சார்ந்தவர்களாகத்தான் இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் நினச்சிப்பாங்க. உருது மொழி பேசுவாங்க. இப்படி தங்களை ஒரு இஸ்லாமியர் நினைக்கும் போது அந்த முகமது நபி எந்த நாட்டில் பிறந்தாரோ அந்த நாட்டுக்காரர்களாகவே இவர்கள் நினைத்துக் கொள்வார்கள் இங்கே இருக்கிற முஸ்லீம்கள். அதனால தான் அவங்க வெள்ளையாக மாறுறாங்க. ஒரு மதம்ங்கிறது வந்து அப்படி வரும், அந்த நிறத்தையே மாற்றக்கூடியது மத நம்பிக்கை. அதனால தான் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தில் ஏன் அவ்வளோ ஆர்வமாக போகிறவங்க, முஸ்லீம் மதத்தில் ஏன் இவ்வளோ பேர் சேர்ந்தாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்தவங்க எல்லாம் வெண்மை நிறமாக மாறுறாங்க. இதை மற்றவங்களும் கவனிக்கிறாங்க. அப்போ நாமளும் கிறிஸ்தவராக மாறினா வெண்மை நிறமாக மாறிடலாம், இஸ்லாமியராக மாறினா வெண்மை நிறத்துக்கு மாறிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து மக்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை கூட உண்மைதான். நீங்கள் கிறிஸ்தவராக மாறினீங்கன்னு வச்சுக்கிங்க, இப்போ இல்லைனாலும் ஒரு 50 வருஷத்தில் உங்கள் பிள்ளைகளாவது வெண்மை நிறத்துக்கு மாறிடுவாங்க. ஏன்னா அப்படியே நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் எந்த நாட்டில் பிறந்தாரோ அந்த நாட்டு மக்களாகவே நீங்களும் உங்களை கருதி கொள்வீர்கள். அந்த நாட்டோட பேரை வைப்பீங்க. அப்போது வெண்மை நிற மோகம்தான் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் வந்து கடவுளாக ஏற்றுக்கிட்டே காரணம். அவர் கருப்பாக இருந்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் கடவுளாக ஏற்றுக்க மாட்டீங்க. அதுபோல் முகமது நபி கருகருன்னு இருக்காருன்னு வச்சுக்கிங்க, அவரையும் நீங்கள் கடவுளாக ஏற்றுக்க மாட்டீங்க. அவரும் வெண்மை நிறமாக இருந்ததுனால தான் முகமது நபியை நீங்கள் வந்து கடவுளாக ஏற்றுக்கிட்டீங்க. அந்த மதத்தை பின்பற்றுவதன் மூலம் அவருடைய கலாச்சாரத்தையும் பின்பற்றுறீங்க. அதன் மூலம் நம்ம வெண்மையாக மாறிடுவோம்னு நம்பினாங்க. அந்த நம்பிக்கை உண்மைதான், உண்மையாகி போச்சு. அதனால் வந்து வெண்மை நிறத்துக்கு மாறுறதுக்காக நீங்கள் கிறிஸ்தவத்தை மாறுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இல்லை, எதுக்காக நம்ம இயேசு கிறிஸ்து எப்படி கடவுளாகிறாரு, முகமது நபி எப்படி கடவுளாகிறாரு அப்படிங்கிற சொல்கிறேன். அப்படி பார்த்தா நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து கருப்பாக தானே இருக்கார். கருப்பு கிடையாது, அவர் நீல நிற வண்ணன்னு புதுமையான ஒரு நிறத்துக்கு அவர் கொடுத்தாங்க, நீல நிற வண்ணன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அந்தளவுக்கு ஒரு கிருஷ்ணரை கடவுளாக ஏற்றுக்கிட்டோமா அப்படிங்கிறத விட அந்தளவுக்கு கிருஷ்ணரை வந்து நம்ம கடவுளாக ஏற்றுக்கல. அவர் நீல நிறம், அதை விடுங்க. அதனால் வந்து ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவை ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம், முகமது நபி ஏன் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம், ஆங்கிலேயர்களுக்கு நாம் ஏன் அடிமையாக இருந்தோம், பிராமணர்களுக்கு நாம் ஏன் அடிமையாக இருந்தோம், அடிமையாக இருக்கிறது நாம் ஏன் பெருமையாக நினச்சிக்கிட்டோம், ஏன் ஆங்கில மோகம் மனிதர்களுக்கு வந்தது? ஏன்னா ஆங்கிலம் பேசுகிறவர்கள் வெள்ளையாக இருக்கிறவங்க. ஏன் நம்ம ஆப்பிரிக்காக்காரங்களுக்கு நம்ம அடிமையாக இல்லை? ஏன்னா அவங்க கருப்பாக இருக்காங்க. அவங்க பேசுகிற மொழிக்கு நாம் ஏன் அடிமையாக இல்லை? அவங்க வந்து அவங்க கருப்பாக இருக்கிறவங்க பேசுகிற மொழி, அந்த மொழிக்கு நாம் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி வெண்மை நிற மோகம்தான் நமது அடிமைத்தனத்துக்கு காரணம். வெண்மை நிற அந்த வெண்மை நிறத்தில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவையும் முகமது நபியும் நம்ம கடவுளாக ஏற்றுக்கிட்டதுக்கும் அந்த வெண்மை நிறம் தான் காரணமாக இருக்குது.